நமஸ்காரம். ஸோ யார் யாரெல்லாம் yoga பண்ணுறோமோ ஒரு yoga சேலஞ்ச் வச்சுக்கலாம். மோஸ்ட் ஆஃப் the people நம்ம யார் யார் yoga பண்ணுறோமோ சூரிய நமஸ்காரம் கண்டிப்பாக பண்ணுவோம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரபலமாக வந்து ரெக்கார்ட், வேர்ல்டு ரெக்கார்டு வந்து பண்ணோம். இந்த ரெக்கார்டு அந்த ரெக்கார்ட்லாம் பண்ணுறாங்க. நான் வந்து 108 சூரிய நமஸ்காரம் பண்ணேன், 1008 சூரிய நமஸ்காரம் பண்ணுறேன் அப்படின்றது. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க, ரொம்ப ஈஸியாக பண்ணலாம். யார் யாரெல்லாம் பண்ணுறீங்களோ இல்லையா, ஒரு நிமிஷத்துலேயே ஒரு சூரிய நமஸ்காரம் பண்ணலாம், அரை நிமிஷத்தில் ஒரு சூரிய நமஸ்காரம் பண்ணலாம், 108 சூரிய நமஸ்காரம் ஈஸியாக பண்ணலாம். இப்போ சேலஞ்ச் என்ன அப்படின்னா, ஒரு மணி நேரத்தில் 108 சூரிய நமஸ்காரம் பண்ணுறது பெரிய விஷயம் கிடையாது. ஏன் உங்களால் ஈஸியாக பண்ண முடியுது? நிறைய பேர் ஈஸியாக பண்ணுவாங்க. இல்லை அட்லீஸ்ட் ஒரு 10 சூரிய நமஸ்காரம் பண்ணுவாங்க, இல்லை ஒரு 4-5 கூட பண்ணுவாங்க. ரொம்ப முடியாதவங்க ஒரு 2-3 கூட பண்ணுவாங்க. இந்த 2-3 வேகமாக பண்ணுறதுல பெரிய விஷயமே கிடையாது. ஏன்னா என் மைண்டு வேகமாக திங்க் பண்ணுது, என் மைண்டுக்கு ஏற்ற மாதிரி என்னோட பாடி வேகமாக பண்ணுது. இது ரொம்ப ஈஸி. இப்போ யோகானா என்ன அப்படின்னா மெதுவாக பண்ணணும், அதுதான் கஷ்டம். இப்போ எக்ஸசைஸில் கூட பாருங்கள், நீங்கள் போனீங்கன்னா ஏதோ ஒரு ஆக்டிவிட்டி பண்ணுறது ஈஸி. எக்ஸசைஸ் நம்ம ஜிம் போனீங்கன்னா ஆக்டிவிட்டி பண்ணுறதோ இல்லை சைக்கிளிங் பண்ணுறதோ ஒரு உடலால் பண்ணுற ஆக்டிவிட்டி ரொம்ப ஈஸி. ஏன் அப்படின்னா என் மைண்டு வேகமாக இருக்குது. என் மைண்டு ஓடிட்டே இருக்கும்போது என் உடல் ஓடுறது பெரிய விஷயமே கிடையாது. ஆனால் யோகானா என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த மைண்டு ஓட்டத்தை நிறுத்த பார்க்குறோம், இந்த மைண்டை காம் டவுன் பண்ண பார்க்குறோம். அப்போ இந்த மைண்டை காம் டவுன் பண்ணோம் அப்படின்னா என்னோட ஆக்ஷனையும் காம் பண்ணணும். நான் என்னோட ஆக்ஷன் எப்போ நான் ஸ்லோ பண்ணுறேனோ அப்போ தான் என் மைண்டு ஸ்லோ ஆகும். இது பண்ணாமல் நான் யோகான்னு சொல்லிட்டு நான் வந்து 108 சூரிய நமஸ்கார் பண்ணுறேன், 1008 சூரிய நமஸ்கார் பண்ணுறேன் அப்படின்னா இதெல்லாம் உடலுக்கு நன்மை தரும். பட் இதனால் மனசுக்கு ஒரு நன்மையும் கிடையாது. உங்கள் மைண்டை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணுறீங்களா? இல்லவே இல்லை. ஸோ யோகானா என்ன சொல்கிறாங்க, பதஞ்சலி என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்த மைண்டை நான் கண்ட்ரோல் பண்ணால் அதுதான் yoga. ஸோ நான் சூரிய நமஸ்கார் பண்ணும்போது என் மைண்டு வேகமாக இருக்கா இல்லை மெதுவாக இருக்கா? வேகமாக இருக்கு. அப்போ நான் என்னோட சூரிய நமஸ்காரம் நான் ஸ்லோ பண்ணுறேன். இப்படி பண்ணலாம். ஒரே ஒரு சூரிய நமஸ்கார் பண்ணுங்க. சேலஞ்ச் என்ன அப்படின்னா ஒரே ஒரு சூரிய நமஸ்கார். ஆனால் அந்த ஒரு சூரிய நமஸ்கார் வந்து நீங்கள் 12 நிமிஷம் பண்ணணும். ஒரு சூரிய நமஸ்கார் 12 நிமிஷம் பண்ணணும். அப்படின்னு என்ன அர்த்தம்? ஒரு சூரிய நமஸ்காரம் எடுத்தீங்கன்னா 12 + 12 24 ஸ்டெப் இருக்கு. 24 ஸ்டெப்பை நீங்கள் 12 நிமிஷத்தில் பண்ணணும். ஒரு நிமிஷத்தில் கிடையாது. ஒரு நிமிஷத்தில் ஈஸியாக பண்ணிடலாம். அதை 12 நிமிஷத்தில் ட்ரை பண்ணுங்க. அதாவது ஒவ்வொரு ஸ்டெப்லையும் நீங்கள் 30 செகண்ட் ஸ்டே பண்ணணும். ஒரு ஸ்டெப்புக்கு நீங்கள் போயிட்டீங்க, கையை அப்படி தூக்கிட்டீங்க அப்படின்னா கையை தூக்கிட்டு மேலே அப்படி போஸ்டரில் போயிட்டு 30 செகண்ட் ஸ்டே பண்ணணும். அப்புறம் மறுபடியும் கீழே தொடணும்னா 30 செகண்ட். இந்த மாதிரி பண்ணுங்க. ஒரே ஒரு சூரிய நமஸ்கார் பண்ணுங்க, எவ்வளோ கஷ்டம்ன்றது தெரியும். இது ஏன் கஷ்டமா இருக்கு? வேகமாக பண்றது ஈஸி, மெதுவாக பண்றது கஷ்டம். ஏன் அப்படி இருக்கு அப்படின்னா மெதுவாக நான் பண்ணும்போது என் மனசு சும்மா இருக்காது. வேகமாக பண்ணு, வேகமாக பண்ணு, வேகமாக பண்ணு. நிறைய பேருக்கு இந்த ஆங்ஸைட்டி இருக்குது தெரியுங்களா? இப்போ நம்ம எங்கேயோ வெளில போனோம்னா உடனே மனசு தோணும், சீக்கிரம் போகணும், சீக்கிரம் போகணும், சீக்கிரம் போகணும், அங்கே போய் முடிச்சா சீக்கிரம் வேலையை முடிக்கணும், அப்புறம் சீக்கிரம் கிளம்பணும். இந்த சீக்கிரம் சீக்கிரம் அப்படின்னு ஏன் ஓடுதுன்னா, மனது ஒரு நிலையில் இல்லாததுனால எல்லாத்தையும் மனது போய் சீக்கிரம் முடிக்க பார்க்குது. அதே மாதிரி நீங்கள் இந்த சூரிய நமஸ்காரம் வேகமாக பண்ணும்போது மைண்ட் என்ன சொல்லுது? சீக்கிரம் முடி, சீக்கிரம் முடின்னு முடிச்சிடுறோம். ஆனால் மெதுவாக நீங்கள் சூரிய நமஸ்காரம் பண்ணும்போது இந்த மைண்டு வேகமாக போன்னு சொல்லும். ஆனால் நீங்கள் நான் மெதுவாக தான் பண்ண போகிறேன்னு சொல்கிறீங்க. இது ரொம்ப கஷ்டம், பெரிய போராட்டம். ஒரே ஒரு நாள் ட்ரை பண்ணுங்க. ஒரு சூரிய நமஸ்காரத்துக்கு 12 நிமிஷம் எடுத்துக்கணும். நீங்கள் ஃபஸ்ட்டு முடியலன்னா ஒரு சூரிய நமஸ்காரத்துக்கு ஒரு 3 நிமிஷம் 4 நிமிஷம் எடுத்துங்க. கொஞ்சம் பொறுமையாக பண்ணுங்க, அப்புறம் ரொம்ப பொறுமையாக வரலாம். இப்படி பண்ணும்போது உங்கள் மைண்டு வேகமாக ஓடுது, ஆனால் உங்கள் உடம்பு மெதுவாக ஓடுது. இப்படி நீங்கள் மெதுவாக பண்ண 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 இந்த வேகமாக ஓடுற மைண்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்லோவாகி உங்கள் பாடி என்ன மூமெண்ட்டோ அந்த அளவுக்கு இது கம்மியாக ஆகும். நம்ம முக்காவாசி ப்ராப்ளம் மைண்ட் அஜிடேஷன் தான். இப்போ நிறைய நேரம் எல்லாருமே பார்த்தீங்கன்னா தூங்குறத ரொம்ப விரும்புவோம். தூங்கும்போது என்ன ஆகுது பார்த்தா இந்த மைண்ட் அஜிடேஷன் கிடையவே கிடையாது. கொஞ்சம் கனவு வரும், இல்லை கனவு வராமல் தூங்கிட்டோம்னா சுத்தமாக என் மைண்ட் இருக்கிறதே கிடையாது. இப்படி ஓடி ஆங்ஸைட்டியில் இருந்த மைண்டு, டென்ஷனில் இருந்த மைண்டு, வேக வேகமாக அடித்த மைண்டு அப்படியே காமாயிடு நான் தூங்கும்போது. இதே காம்னஸை நான் வந்து ஒரு தியானம் மாதிரி என்னோட ஆசனா ப்ராக்டிஸ்லையும் கொண்டு வரலாம். அப்போ சூரிய நமஸ்கார்லையும் என்னோட மைண்டை நான் காம் பண்ணும் அப்படின்னா மெதுவாக பண்ணணும். ஒரு சூரிய நமஸ்காரம் மெதுவாக பண்ணும்போது வேகமாக ஓடுற மைண்டு மெதுவாகி ரொம்ப காம் ஆகிடும். அந்த ரொம்ப காமாகி நான் ஒரு ஆசனத்தை பண்ணும்போது இப்போ தான் என் மனதுக்கும் என்னோட உடலுக்கும் அது நன்மை கொடுக்குது. இது பண்ணாமல் நான் வேகமாக பண்ணேன்னா அது ரொம்ப ஈஸி, அது உடலுக்கு மட்டும் தான் நன்மை, மனதுக்கு நன்மை கிடையாது. ஸோ நெக்ஸ்ட் டைம் ஒரு வாட்டி ட்ரை பண்ணுங்க ஒரு ஆசனாவை மெதுவாக பண்ணுறது. இந்த ஆசனா மட்டும் இல்லை, சூரிய நமஸ்காரம் மட்டும் இல்லை, எந்த ஆசனம் பண்ணாலுமே ரொம்ப மெதுவாக பண்ணணும். அது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நீங்கள் ஒரு ஆசனம் பண்ணும்போது உங்கள் ஹார்ட் பீட் ஜாஸ்தியாகக்கூடாது. இது ரொம்ப கஷ்டம், ஈஸி கிடையாது. நீங்கள் எந்த ஒரு ஆக்டிவிட்டி பண்ணாலும் ஹார்ட் பீட் ஜாஸ்தியாகும் இல்லையா? நடங்க, பீட் ஜாஸ்தியாகும். ஒரு ஸ்டெப்ஸ் ஏறுங்க, ஹார்ட் பீட் ஜாஸ்தியாகும். எந்த வேலை பண்ணாலும் ஹார்ட் பீட் ஜாஸ்தியாகும். ஆனால் yoga பண்ணும்போது மட்டும் என்ன ஒரு தம்புரூல், உண்மையிலே நம்ம வந்து ஆன்மீகத்துக்கு நோக்கி பண்ணணும் அப்படின்னா இந்த ஹார்ட் பீட் ஜாஸ்தியாகாதபடி yoga பண்ணணும். ஸோ அது ரொம்ப கஷ்டம், அந்த அளவுக்கு நம்ம போக வேணாம். ஆனால் ரொம்ப மெதுவாக ட்ரை பண்ணணும். இன்றைக்கி நீங்கள் வந்து ஒரு ஆசனம் பண்ணுறீங்க, அது ஒரு ஸ்டெப்பில் ரெண்டாவது ஸ்டெப் வரத்துக்கு ஒரு 3 செகண்டில் வந்துடுறீங்க அப்படின்னா நாளைக்கு அதை 4 செகண்டாக மாற்றுங்க, அடுத்து 5 செகண்டாக மாற்றுங்க. ஒரு ஒரு நாளும் கொஞ்சம் கொஞ்சமாக மெதுவாக பண்ணால் நீங்கள் அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரம் நீங்கள் ஒரு ப்ராக்டிஸ் பண்ணுறீங்கன்னா, இப்போ நீங்கள் ஒரு 15 ஆசனா பண்ணுறீங்க, 15 விதமான ஆசனங்கள் இல்லை 10 விதமான ஆசனங்கள், 2-3 பிராணாயங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா மெதுவாக பண்ணும்போது ஒரு 4-5 ஆசனம் பண்ணாலே போதும்.
அந்த ஒரு மணி நேரம் போயிடும். ஆனால் அந்த மெதுவாக பண்ணுறது தான் பெரிய சேலஞ்ச். ஸோ இதான் ஒரு yoga challenge. Next time yoga பண்ணும்போது தயவு செய்து உங்களோட ஸ்பீடை ரொம்ப கம்மி பண்ணுங்க. அதனால தான் உங்கள் மைண்டும் ஸ்பீடு கம்மியாகும். இப்போ தான் மைண்டு உங்கள் கண்ட்ரோலில் வரும். எப்போ மைண்டை நான் கண்ட்ரோல் பண்ணுறனோ அப்போ தான் நான் யோகாவில் இருக்கேன். மைண்டு என் கண்ட்ரோலில் இல்லை, அது பாட்டுக்கு ஓடுது அப்படின்னா நான் யோகாலேயே இல்லை. ஸோ yoga பண்ணும்போது உடல் மனது ரெண்டுத்துக்கும் நன்மை பயக்கணும். உடலுக்கு மட்டும் நம்ம வந்து யூஸ் கிடையாது. அதனால் நம்ம இனிமேல் ஆசனம் பண்ணும்போது எவ்வளோ மெதுவாக பண்ண முடியுமோ அவ்வளோ மெதுவாக பண்ணணும். நன்றி, நமஸ்காரம், ஹரி ஓம்.